ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா IPHONE ஸ்டாக் எல்லாம் அள்ளிட்டு வந்திருக்கோங்க. அண்ட் ஐஃபோனில் சீல்டு யூனிட்ஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லா மாடலையும் நிறைய COLLECTION கொண்டு வந்திருக்கோம். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. IPHONE டுவெல்லாம் வெறும் பதினாறாயிரம் ரூபாயிலேருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க. IPHONE தேர்ட்டீன்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஃபோர்டீன்லாம் வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டாக் இருக்குங்க. IPHONE ஃபிஃப்டீன்ல வெறும் முப்பத்தாறாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. IPHONE சிக்ஸ்டீன்ல வெறும் நாற்பத்தாறாயிரம் ரூபாயில தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இந்த மாதிரி நார்மல் சீரிஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிளஸ் சீரிஸும் ஸ்டாக் இருக்கு, ப்ரோ சீரிஸும் ஸ்டாக் இருக்கு, ப்ரோ மேக்ஸ் சீரிஸும் ஸ்டாக் இருக்கு, டெமோ யூனிட் ஸ்டாக் இருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீல்டு யூனிட்ஸ் நம்ம கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குங்க. நம்ம கிட்ட பை பண்ற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா twenty watts adapter and cable, temper and back case பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்டரியாக கொடுக்க போறோம். And six month shop warranty with பில்லோட கொடுக்க போறோங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாடலோட பிரைஸ் அண்ட் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் ஐஃபோன்ல லோ பிரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு ஐஃபோன்ல சூப்பரான ஆஃபர் கொடுக்குற நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.